கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். தேவன் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார். அப்படிப்பட்ட மரணத்தை நின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுது தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். இதில் இது ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் கடல் பயணத்தில் பட்ட கஷ்டங்களை மேற்கோள் காட்டி சொல்லுகிற ஒரு வார்த்தை. வாழ்க்கை என்னும் படகுல நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, புயல் அடிக்கலாம், மெலித்து அந்த லிவியாதான் என்ற ஒரு பெரிய கடு கடுங்காற்று, அந்த காற்று வந்திருக்கலாம், கொடுங்காற்று வரலாம். வாழ்க்கையில இதெல்லாம் அடிக்கும். கப்பல் பயணத்துல கப்பல் உடைந்தே போயிட்டு, அங்க போனா பாம்பு கடிச்சிட்டு அவனை சபிக்கிறாங்க, விளங்காதவன் சொல்றாங்க. ஆனா அடுத்த நாள் இன்னைக்கு எந்தெந்த வாயெல்லாம் அற்பமாய் பேசிச்சோ அடுத்த நாள் பார்க்கணும், அவனை தூக்குறாங்க, அவனுக்கு கா சாப்பாடு என்ன, அவன் கேட்கறது என்ன, படகு ஆயத்தம் பண்ணிட்டாங்க, எல்லாம் டம் பண்ணிட்டாங்க, நீ எதெல்லாம் இழந்தையோ அதெல்லாம் கொண்டு வரப்படும். தப்புவித்தாரா? சிங்கத்தின் வாய் நின்று தானியேலை தப்புவித்தாரா? அக்கினி சூளையில் கஷ்டப்பட்ட சாதராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தப்புவித்தாரா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அந்த தேவன் உங்களை தப்புவிப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருக்கும்போது தூதன் வந்து பக்கத்துல வந்து நின்று அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து எழும்பு, தப்புவித்தாரா? செங்கடல்ல இஸ்ரவேல் ஜனங்களை செங்கடல் லாக் ஆயிட்டாங்க. தப்புவித்தது மட்டும் இல்ல, எதிராளிய செங்கடலுக்குள்ள போட்டு அழிச்சிட்டார் பாருங்க. இந்த தேவன் உங்க பக்கமா இருக்கிறார். கோலியாத்தை மேற்கொள்ள தாவீது வந்த போது தாவீதை கோலியாத்தின் கைக்கு தப்புவித்தது மட்டும் இல்ல, தலையே எடுத்துட்டு வந்தான். உங்களை தப்புவிக்கிறது மட்டும் இல்ல, எதிராளி தலை உங்க கையில இருக்கும்படி உங்களை எடுத்து உயர்த்துவார். அதாவது எதிராளிக்கு தலைன்னு சொல்றது எதிராளியுடைய காரியத்துல நீங்க ஜெயிக்க போறீங்க. அவன் தலை நமக்கு எதுக்கு? நான் சொன்னது கருத்து என்னன்னா, அந்த காரியத்துல ஜெயித்து ஜெயத்தோடு வருவீங்க தாவீதை போல. ஏசாயால பாருங்க, எசேக்கியா ரொம்ப கஷ்டப்படுறான். ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் ரெட்டி அழிச்சுக்கிட்டு தப்புவித்து கொண்டு வந்தார் பாருங்க. அப்படி உங்களை தப்பு வைப்பார். வாகனத்துல போறீங்க, தூக்கிட்டு போவார் கரங்கள்ல. பெரிய இன்டர்வியூக்கு போறீங்க, சாதிப்பீங்க. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். எங்களை நல்ல தகப்பனே, எங்களை தப்புவிக்கிற கர்த்தர், இன்னும் தப்புவிக்கிற கர்த்தர், இன்னமும் தப்புவிப்பேன். ஆண்டவர் அப்படி எல்லா சிக்கலிருந்து விடுவித்து ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.